கடலம்மா மாநாடு தூத்துக்குடியில் போடுறேன். முதல்ல கடல்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏதோ கடல் தண்ணியா இருக்கு, கடல்னா என்ன முதல்ல கற்பிக்கிறதுக்கு இன்னைக்கு வகுப்பறையில் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நம்மளாவது கற்பிப்போம். அவங்க கேட்குறான், இதையெல்லாம் இதை கடலோட பேசிட்டு இருக்காப்புலையே, கடலுக்கு ஓட்டா இருக்குன்னு. மரத்தோட பேசிட்டு இருக்காப்புலையே, மரத்துக்கு ஓட்டா இருக்கு. மரத்துக்கிட்ட என் ஓட்டு இல்லை, என் உயிர் இருக்கு, அதனால அதுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன். கடல் இல்லைன்னா நான் இல்லை. கடல் என் கடலம்மா என் தாய், சூரியன் என் தகப்பன், இருவரும் இணையாது எனக்கு மழை இல்லை. மழை இல்லைன்னா நிலம் இல்லை, வளம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதான் உங்களுக்கு இந்த பூமியே இல்லை. அதனால தான் கடலம்மா மாநாடு. கடல்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க, அப்புறம் போடுங்க போடாமல் போங்க. என் தாத்தா சொன்னது தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பேசுகிறத பேசிட்டேன், இதை நல்ல மனுஷன் பார்த்து போட்டு விடுங்க ஓட்டையும் பாரு காமராஜ். அதை தான் நானும் சொல்கிறேன். பாருங்க, அங்கே போகும்போது தினமும் ஜெபிச்சு பயன் இல்லை, வாக்கு செலுத்த போகும்போது ஜெபிச்சுக்கிட்டே போங்க. கர்த்தரை துதிங்க, பாடுங்க, பாட்டு பாருங்க. உங்கள் கண்ணுக்கு உதயசூரிய ரெட்டால தெரிஞ்சு, தாமரை தெரிஞ்சு, கை தெரிஞ்சுன்னா என்னை கேளுங்க. நீங்கள் போங்க, கர்த்தரை ஜெபித்து கொண்டே போங்க, விவசாயி தான் தெரிவான்.
நன்றி. அடுத்து.